வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பணவீக்கம்.
ஆமா.
நம்ம அன்றாட வாழ்க்கையில டீ தூள் பாக்கெட்ல இருந்து பெட்ரோல் வரைக்கும் எதுக்கு எல்லாத்தோட விலையும் இப்படி கிடுகிடுன்னு ஏறிட்டே இருக்கு? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இது நிறைய பேர் யோசிக்கிற கேள்விதான்.
கையில காசு இருந்தாலும் முன்ன மாதிரி திருப்தியா செலவு பண்ண முடியலையேன்னு ஒரு ஃபீலிங் வருதுல்ல? வாங்க, இதுக்கு பின்னால என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோம்.
ஆமா, ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா பணவீக்கம்னா பொருட்களோட பொதுவான விலைவாசி ஏறுறது.
அவ்வளவுதான். அப்ப நம்ம கையில இருக்கிற பணத்தோட மதிப்பு குறையுதுன்னு சொல்லலாமா?
கரெக்ட். அதே 100 ரூபாயை வச்சு போன வருஷம் வாங்கின அளவுக்கு பொருட்களை இந்த வருஷம் வாங்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம். போன வருஷம் 100 ரூபாய்க்கு கிடைச்ச ஒரு பொருள் இந்த வருஷம் ஒரு 105 இல்ல 110 ரூபாய் ஆகலாம்.
ஆமா, நம்ம பர்ஸ லைட்டாக்குற ஒரு விஷயம் இது.
சரிதான்.
சரி, எதுக்கு இப்படி விலை ஏறுது? இதுக்கு என்ன காரணம்? சும்மா கடைக்காரங்க எல்லாரும் பேசி வச்சு ஏத்திடுறாங்களா?
ஹஹா, அப்படிலாம் இல்ல. இதுக்கு பின்னாடி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பல காரணங்கள் இருக்கு. சொல்லப்போனா முக்கியமா ஒரு 3 வகையா பிரிக்கலாம்.
ஓ, அப்படியா? என்னென்ன அது?
ஒன்னு வந்து தேவை இழுப்பு பணவீக்கம், அதாவது டிமாண்ட் புல் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
டிமாண்ட் புல் அப்படின்னா?
மக்கள்கிட்ட நிறைய பண புழக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க நிறைய பொருட்களை வாங்க நினைப்பாங்க.
ஆமா.
ஆனா அந்த அளவுக்கு உற்பத்தி இல்லைன்னா பொருட்கள் கம்மியா இருக்கு, ஆனா வாங்க ஆள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்?
ஓ, டிமாண்ட் அதிகமாகி விலை தானே ஏறும்.
அதேதான். பண்டிகை காலங்கள்ல பாத்தீங்கன்னா சில பூ, பழம் இதெல்லாம் விலையேறும் இல்லையா? அது மாதிரி ஒரு விஷயம்தான் இது. ஆனா இது பொருளாதாரம் முழுக்க நடக்கும்.
சரி சரி, புரியுது. இது முதல் காரணம். அப்ப ரெண்டாவது?
ரெண்டாவது வகை வந்து செலவு தள்ளு பணவீக்கம், அதாவது cost push inflation.
Cost push, செலவு தள்ளுறதா?
ஆமா, ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற செலவுகள், உதாரணமா மூலப்பொருள் விலை, போக்குவரத்து செலவு, பெட்ரோல் டீசல் விலை, இல்ல ஃபேக்டரியில வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம், இந்த மாதிரி செலவெல்லாம் அதிகமானா என்ன ஆகும்?
கம்பெனிக்காரங்க அந்த செலவை ஏத்துப்பாங்களா?
மாட்டாங்கல்ல. அந்த கூடுதல் செலவை அவங்க பொருளோட விலை மேல வச்சு நம்ம தலையில கட்டிடுவாங்க. அப்பவும் விலைவாசி ஏறும்.
ஆமா ஆமா, பெட்ரோல் விலை ஏறினாலே ஆட்டோமேட்டிக்கா காய்கறி விலை கூட ஏறுறத பாத்திருக்கோம்ல. இதுதான் அது அப்போ.
கரெக்ட். அது ஒரு நல்ல உதாரணம். இப்போ மூணாவது வகை.
சொல்லுங்க.
இது வந்து உள்ளமைந்த பணவீக்கம், பில்ட் இன் இன்ஃப்ளேஷன். இது கொஞ்சம் ஒரு சைக்கிள் மாதிரி.
சைக்கிள் மாதிரியா? எப்படின்னு சொல்லுங்களேன்.
இப்போ போன வருஷம் விலைவாசி ஏறிச்சு, இந்த வருஷமும் ஏறும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அப்போ வேலை செய்யறவங்க என்ன நினைப்பானர்? பொருட்களோட விலை ஏறுது, எங்களுக்கும் சம்பளம் ஏத்தணும்னு கேட்பாங்க இல்லையா?
ஆமா, கேப்பாங்க.
கம்பெனிகளும் சரி, நாங்க சம்பளத்தை ஏத்துறோம், ஆனா அந்த செலவை சமாளிக்க நாங்க விற்கிற பொருளோட விலையும் கொஞ்சம் ஏத்த வேண்டியிருக்கும்னு நினைப்பாங்க.
ஓ, அப்போ சம்பளம் ஏறுது, அதனால விலையும் ஏறுது. விலை ஏறுறதால மறுபடியும் சம்பளம் ஏத்த கேக்குறாங்க. இது ஒரு தொடர்கதை மாதிரி போயிட்டே இருக்குமா?
ஆமா, இது ஒரு சுழற்சி மாதிரி போகும்.
இது இல்லாம சில சமயம் உலக அளவுல சப்ளை செயின்ல பிரச்சனை வந்தா, இல்ல திடீர்னு ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டா அப்பவும் விலை ஏற வாய்ப்பு இருக்கு.
அடேங்கப்பா, அப்போ இது சாதாரண விஷயம் இல்ல. ஒண்ணுக்கொன்னு ரொம்ப சங்கிலி தொடர் மாதிரி இருக்கு. சரி, இவ்ளோ காரணங்களால விலை ஏறுதுன்னு சொல்றீங்க. இதை எப்படி சரியா கணக்கு பண்றாங்க? ஏதோ cpi, ppiன்னு எல்லாம் சொல்றாங்களே.
ஆமா, அதுக்கு சில குறியீடுகள் இருக்கு. ரொம்ப பொதுவா பயன்படுத்துறது நுகர்வோர் விலை குறியீடு, அதாவது consumer price index, CPI.
CPI.
இது என்ன பண்ணும்னா, நாம அன்றாட வாங்குற சில முக்கியமான பொருட்கள், உணவு, உடை, வீட்டு வாடகை, போக்குவரத்து, மருத்துவம்னு ஒரு குறிப்பிட்ட கூடை, பாஸ்கெட் மாதிரி வச்சுக்கிட்டு அதோட சராசரி விலை எப்படி மாறுதுன்னு மாசம் மாசம் கணக்கிடுவாங்க.
ஓ, அப்போ அது ஒரு ஆவரேஜ் கணக்கு மாதிரி.
ஆமா, இது ஒரு சராசரி குடும்பத்தோட செலவு வச்சு கணக்கிடுறது. இது இல்லாம உற்பத்தியாளர் சைடுல விலை எப்படி மாறுதுன்னு பாக்குறதுக்கு உற்பத்தியாளர் விலை குறியீடு, அதாவது பிபிஐயும் இருக்கு.
சரி, புரியுது. இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த பணவீக்கத்தால நமக்கு, அதாவது சாதாரண மக்களுக்கு என்ன பாதிப்பு? நம்ம பர்ஸ் காலியாகிறத தாண்டி.
அதுதான் முதல் பாதிப்பு. நம்ம பணத்தோட வாங்கும் சக்தி, அதாவது பர்ச்சேசிங் பவர் குறையுது.
சம்பளம் ஏறலைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா?
சம்பளம் ஏறினாலும் பணவீக்கம் அதை விட வேகமா ஏறுச்சுன்னா அப்பவும் நம்மளால முன்ன மாதிரி வாங்க முடியாது. வாழ்க்கை செலவு, காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாகும்.
சேமிப்புக்கு ஆபத்து வருமா?
நிச்சயமா. பேங்க்ல சும்மா பணமா வச்சிருந்தா அதோட மதிப்பு பணவீக்கத்தால கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகும். அதனால தான் முதலீடுகள் முக்கியம்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல தீவிரமான பணவீக்கம் பணக்காரங்க ஏழைங்க வித்தியாசத்தை கூட அதிகப்படுத்தலாம்.
கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. அப்போ இத கட்டுப்படுத்தவே முடியாதா? அரசாங்கம், நம்ம ரிசர்வ் பேங்க் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க?
இல்ல இல்ல, கட்டுப்படுத்த வழிகள் இருக்கு. அதுக்கு தான் நம்ம மத்திய வங்கி, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாதிரி அமைப்புகள் இருக்கு.
அவங்க என்ன செய்வாங்க?
அவங்க கையில இருக்கிற ஒரு முக்கியமான ஆயுதம் வட்டி விகிதம், இன்ட்ரெஸ்ட் ரேட்.
வட்டி விகிதத்தை வச்சு எப்படி பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவாங்க?
பணவீக்கம் ரொம்ப வேகமா போகுதுன்னு நினைச்சா ரிசர்வ் பேங்க் வட்டி விகிதத்தை உயர்த்துவாங்க. பேங்க் லோனுக்கான வட்டி அதிகமானா என்ன ஆகும்?
மக்கள் கடன் வாங்குறது குறையும் இல்லையா?
ஆமா, கடன் வாங்குறது குறையும். தொழில் நிறுவனங்களும் யோசிப்பாங்க. மக்கள் கையில பணப்புழக்கம் கொஞ்சம் குறையும். அதிகமா செலவு பண்றதும் குறையும். இத தேவை இழுப்பு பணவீக்கத்தை குறைக்க உதவும்.
ஓ, டிமாண்ட குறைக்கிறாங்க.
ஆமா, ஆனா இது ரொம்ப கவனமா செய்யணும். வட்டியை ரொம்ப அதிகமா ஏத்துனா அது பொருளாதார வளர்ச்சியே பாதிக்கும். அதனால இது ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி.
அரசாங்கம் ஏதாவது பண்ணுவாங்களா?
அரசாங்கமும் சில விஷயங்கள் செய்யலாம். வரிகளை மாத்துறது, அரசாங்க செலவுகளை கட்டுப்படுத்துறது மாதிரி நிதி கொள்கையில ஃபிஸ்கல் பாலிசிஸ் மூலமாவும் பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முயற்சிப்பாங்க. பல நாடுகள் பணவீக்கத்தை ஒரு குறிப்பிட்ட இலக்குக்குள்ள வைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. உதாரணமா 2%ல இருந்து 4%க்குள்ள இருக்கணும் அப்படின்னு.
ஆ, மொத்தத்துல பார்த்தா பணவீக்கங்கிறது ஏதோ நியூஸ்ல மட்டும் வர்ற வார்த்தை இல்ல. நம்ம பட்ஜெட்டை, நம்ம சேமிப்ப, நம்ம எதிர்காலத்தை, ஏன் நாட்டு பொருளாதாரத்தையே நேரடியா பாதிக்கிற ஒரு பெரிய விஷயம்.
நிச்சயமா. இத பத்தி நாம ஒவ்வொருத்தரும் ஓரளவாவது தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம்.
ஆமா, புரிஞ்சுக்கிட்டா நம்ம பணத்தை எப்படி கையாளணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கரெக்ட். பணவீக்கத்தை சரியா நிர்வகிச்சாதான் பொருளாதாரம் சீரா வளரும். சரி, இவ்வளோ நேரம் பேசணும் இல்லையா? இப்போ நீங்க இத கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
இந்த மாதிரி விலைவாசி எல்லாம் ஏறிட்டே போற ஒரு சூழல்ல நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை, உங்க சேமிப்பை எப்படி பாதுகாக்க போறீங்க? பணத்தை சும்மா பேங்க் அக்கவுண்ட்ல வச்சிருக்கிறது நல்லதா, இல்ல இந்த பணவீக்கத்தை தாண்டி உங்க பணத்தோட மதிப்பை வளர வைக்கக்கூடிய முதலீடுகள் பக்கம் கவனம் செலுத்தணுமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய கேள்விதான். உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.